மகாநதி சீரியல் அடுத்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பசுபதி அவங்க சொன்ன மாதிரியே கொடைக்கானல் உள்ள காவேரியுடைய வீட்டை தன்னுடைய வீடுன்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிறாங்க. காவேரி குமரன் எல்லாரும் பயங்கரமா சண்டை போட்டு பாக்குறாங்க. ஆனா போலீஸ் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. பசுபதி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே போலீஸ் கிட்ட காட்டவும் போலீஸ் இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுமா, அதுதான் இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் காட்டுறாரம்மா, இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க கோர்ட்ல போய் தான் நீங்க நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரியோட திங்ஸ் எல்லாமே வீட்டுல இருக்கிறது எல்லாத்தையுமே பசுபதி தூக்கி வெளியில விசிறி எறிகிறாங்க. காவேரி குமரன் அதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா துடிச்சு போறாங்க. பாட்டி பயங்கரமா அழுகுறாங்க. அடுத்து காவேரி பசுபதி கிட்ட சவால் விடுறாங்க. கூடிய சீக்கிரமாவே நீ பண்ண ஃப்ராடு தன்னை எல்லாத்தையும் வெளியில கொண்டு வந்து கண்டிப்பா நான் உன்னை ஜெயிலுக்கு தள்ளுவேன், வெளியிலே வர முடியாத அளவுக்கு நான் உன்னை ஜெயில தள்ளுவேன், சீக்கிரமாவே இந்த வீடு என் பேருக்கு வரும்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. பசுபதியும் உன்னால முடிஞ்சா நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. அடுத்து நிவின் விஜய் கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. விஜய் அந்த வீட்டை மீட்டு தரது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை எடுத்துக்கிறாங்க. அடுத்து அடுத்து விஜய் இதுக்கப்புறமா நம்ம காவேரி விஷயத்துல பொறுமையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவேரி கன்சீவா இருக்கிற விஷயத்த தாத்தா பாட்டி கிட்ட சொல்லிடுறாங்க. பாட்டியோ நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் சொன்னதுனால தான்டா காவேரி வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு அவங்க பேச நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. விஜயும் பாட்டி சொன்னதை கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிறாங்க. ஏன் பாட்டி இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட ரொம்பவே கோவப்படுறாங்க. அடுத்து பாட்டி தாத்தா எல்லாருமே வந்து காவேரி வீட்டுல வந்து பேசுறாங்க. காவேரி கன்சீவா இருக்கிற விஷயத்த அவங்க அம்மா எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அவங்க அம்மா எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. அம்மா காவேரி கிட்ட ஏன்டி எங்ககிட்ட இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சேன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க.
விஜய் கிட்ட.
காவேரி நீங்களே கூட்டிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயும் காவேரி கூட்டிட்டு வந்துடுறாங்க. காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம் பசுபதிக்கு தெரிஞ்சு அவ வயிற்றுல அந்த குழந்தையை அழிக்கணும், அந்த குழந்தை மட்டும் பிறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பசுபதி அதுக்கான பிளான் எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்றாங்க.